வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் திமுக கூட்டணிகள் 37 தொகுதிகளிலும் அதிமுக மற்றும் பாஜக தலா ஒரு தொகுதிகளிலும் முன்னிலையில் உள்ளன. புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதியிலும் திமுக கூட்டணியான காங்கிரஸ் முன்னிலையில் உள்ளது. தொகுதி வாரியாக நாம் லிஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்தியா லெவலில் பாஜகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை காங்கிரஸ் கொடுத்து வருகிறது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவாக இருக்கிறது. காங்கிரஸ் 100 150 தாண்டாது அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் பாஜக கூட்டணி 295 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் கூட்டணி 230 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது. மற்றவை ஒரு 18 இடங்களில் முன்னிலையில் இருக்குது. ஆக மொத்தம் அந்த 18 பேரும் இவங்க கூட சேர்ந்தாங்கன்னா கூட 248 கிட்டத்தட்ட நெருக்கடி கொடுக்குறாங்க. தமிழகத்தில் தொகுதி வாரியாக ஈரோட்டு மக்களவை தொகுதியில் பிரகாஷ் 1,80,000 வாக்குகள் பெற்றுள்ளார். இரண்டாம் இடம் அசோக்குமார் 53,000 வாக்கு பெற்றுள்ளார். திமுக கூட்டணி அங்கு முன்னிலையில் உள்ளது. திருப்பூரில் திமுக கூட்டணி சேர்ந்த சுப்பராயன் 1,37,800 வாக்குகள் பெற்றுள்ளார். நீலகிரியில் ஆர் ராசா 1,42,614 வாக்குகள் பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட எல் முருகன் 77,000 வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளார். கோயம்புத்தூரில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அங்கு திமுக கூட்டணி ராஜ்குமார் 1,32,813 வாக்குகள் பெற்றுள்ளார். அண்ணாமலை 95,000 வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார். இதே போல தமிழகத்தில் பொள்ளாச்சி, திண்டுக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, சிவகங்கை, மதுரை ஆகிய தொகுதிகளில் திமுக கூட்டணி முன்னிலையில் உள்ளது. விருதுநகரில் விஜய பிரபாகரன் முன்னிலையில் உள்ளார். ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, திருவள்ளூர், வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி ஆகிய இடங்களில் திமுக கூட்டணி தான் முன்னிலையில் இருக்குது. தர்மபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலையில் உள்ளார், பாமகவை சேர்ந்தவர். அடுத்து திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல் எல்லாத்துலேயும் திமுக கூட்டணி தான் முன்னிலையில் இருக்குது. ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இமாலய வெற்றியை பெறப்போவது உறுதியாகியுள்ளது. மத்தியில் பாஜக கூட்டணி எப்படி வெற்றி பெற, நார்மலாக வெற்றி பெற போகிறாங்களா, இல்லைனா வந்து தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். காங்கிரஸ் கடுமையான போட்டி கொடுத்து வருகிறது. பல மாநிலங்களை பாஜக முழுமையாகவே கைப்பற்றியுள்ளது. பல மாநிலங்களில் பாதிக்கு பாதி கைப்பற்றியுள்ளது.